அப்படின்னு கேக்குறாங்க ரசூலுல்லாஹ். அபூஜஹலை கொண்ட முஆத் எங்க அப்படின்னு கேட்கும்போது முஆத் வர்றாரு. நான் இருக்கிறேன் அல்லாஹ்வின் தூதரே, உங்களுக்கு நான் எதை பரிசா தரப்போறேன் தெரியுமா? இந்தாங்க, இதெல்லாம் அபூஜஹல் விட்டுட்டு போனது. அபூஜஹல் விட்டுட்டு போனது பூரா உங்களுக்கு தான். நீங்க தானே அபூஜஹலை கொண்டீங்க. அபூஜஹலுடைய பொருட்கள் அத்தனையும் உங்களுக்கு என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரித்து கொடுத்து வருகிறார். பிரித்து கொடுத்து விட்டு மதீனாவுக்கு ஒரு ஆள் அனுப்புறாங்க. நாங்க வர்றோம் என்ற தகவலை மதீனாவுல போய் சொல்லுங்க. அப்ப மதீனாவுக்கு ஒரு ஆள் முட்கூட்டி என்ன செய்யறாருன்னு கேட்டா சொல்வதற்காக ஸைத் இப்னு ஹாரிசா, அப்துல்லா இப்னு ரவாஹா ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா மதீனாவுக்கு தகவல் சொல்ல போறாங்க. இப்ப மதீனா பதறி போய் இருக்குது, முஸ்லிம்கள் செத்துட்டாங்களா உசுரோடு இருக்கிறாங்களான்னு தெரியல. மதீனாவுக்கு தகவல் போய் சொல்கிறார், நபிகள் நாயகம் வந்து கொண்டிருக்கிறார்கள், யுத்தம் வெற்றி அடைந்து விட்டது. மதீனா அப்படியே அவ்வளவு சந்தோஷத்தில் ஆனந்தத்தில் துதித்துக் கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹ் யுத்த பத்ர்ல இருந்து மூணாவது நாள் கிளம்பி போகும்போது மதீனாவுக்கு போறாங்க. போற நேரத்துல திரும்பி போறாங்க. காபிர்களை போட்டு புதைச்சாங்களே அந்த மன்னரை பாலுங்கிணறு, அவர்களை போய் சொல்றாங்க, உத்துபாவே, ஷைபாவே, அபூஜஹலே, ஒவ்வொருத்தன் பேரையா கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்றாங்க. எல்லோருக்கும் எத்தனை தடவைகள் என்னை பின்பற்றும்படி சொன்னேன், நீங்கள் யாரும் என்னை கேட்கவில்லையே. நான் சொன்னதை கேட்டிருந்தா இப்படி செத்து போயிருக்கணுமா? பக்கத்துல இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே அவனுக்கு காது கேக்குதா அப்படின்னு கேக்குறாங்க. செத்து போனவனுக்கு காது கேட்காதுன்னு தெரியும்ல. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, தற்பொழுது மட்டும் அவர்கள் விளங்குகிறார்கள், காது கேட்காது. இந்த நேரத்துல மட்டும் அல்லாஹ் என்ன செய்யறான், ஒரு அனுமதியை கொடுத்து அவங்க விலங்கெடுக்கிற வேலையை மட்டும் செய்வான், மற்றபடி செத்து போனவனுக்கு காது கேட்காது அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திலே விளங்கப்படுத்தி விட்டு அங்க இருந்து கிளம்பி மதீனாவுக்கு வர்றாங்க. மதீனாவுக்கு வந்ததோட கைதிகளை என்ன பண்றது அப்படி ஒரு பிரச்சனை வருது. பத்ர்ல பத்ர் முடிஞ்சது பிறகு நடந்த ஒரு சில சம்பவம் என்னன்னு கேட்டா கைதிகளை என்ன செய்வது என்று சொல்லி ஒரு பிரச்சனை வருகிறது. பிரச்சனை வரக்கல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிட்டு கேக்குறாங்க, அபூபக்கரே கைதிகளை என்ன செய்வோம்? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கொஞ்சம் இலகிய மனதா உடனே என்ன சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே அவங்கள்ட்ட நாம நஷ்ட ஈட்டை வாங்கிக்கிட்டு அவங்கள திருப்பி அனுப்பிடுவோம், அவங்களோட ஊருக்கே நஷ்ட ஈடு எடுத்துக்கிடுவோம், ஊருக்கே திருப்பி அனுப்பிடுவோம். ஏன்னு கேட்டா அவங்கள நாம கொன்னாலும் அவங்களுக்கு தண்டனை கொடுத்தாலும் யார் அவங்க, நம்மள சொந்தக்காரன் தானே, அதனால அதெல்லாம் தேவை, நஷ்ட ஈட்டை வாங்கிட்டு அனுப்பிடுவோம் அப்படிங்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்யறாங்க தெரியுமா, நஷ்ட ஈடு வாங்கிட்டு அனுப்புறதா, கழுத்தை வெட்டணுங்கிறாங்க. வந்தவருக்கு என்ன சொல்றாங்க, ஒருத்தரை அனுப்பலாது, கழுத்தை வெட்டணும். எப்படி பேசுவாங்க, அல்லாஹ்வின் தூதரே அக்கீலை கூப்பிடுங்கள். அக்கீல் யாரு? அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய சகோதரர் எதிரி படையால வந்திருக்கிறாரு. அக்கீலை அழைத்து அலியிடத்தில் கத்தியை கொடுங்கள், அலி அக்கீலை வெட்டட்டும், என்னுடைய உறவுக்காரர்களை தாருங்கள், நானே வெட்டுகிறேன். அபூபக்கருடைய உறவுக்காரர்களை அபூபக்கரிடத்தில் கொடுங்கள், அவர்களே வெட்டட்டும். அவன் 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 சொந்தக்காரர்கள் அத்தனை பேரும் வெட்டுவோம், இவன் ஒருத்தனை வெளியே விடக்கூடாது. ஏன்?
நம்மளை எதிர்க்கிறதுக்காக இஸ்லாத்துக்கு எதிராக படை திரண்டு வந்தானா இல்லையா, இவர்களை விடக்கூடாது, இவர்களை வெட்டி அழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னதோட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னு கேட்டா, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ஆலோசனைக்கு நஷ்ட ஈடு எடுத்துக்கொண்டு அவர்களை அனுப்புவது என்று முடிவெடுப்பார்கள். ஆனா அல்லாஹ் வசனத்தை இறக்கி பிறகு இவர் அனுப்பிடுவாங்க. அல்லாஹ் என்ன செய்வான், வசனத்தை இறக்கி உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னதுதான் தெரியுமா, வெட்டி தான் இருக்கணும் அல்லாஹ் சொல்லுவான். ஆனா ரசூல் அதுக்கு முன்னாடியே நஷ்ட ஈடை பெற்றுக்கொண்டு அனுப்புவார்கள். நஷ்ட ஈடு படுகிற நேரத்துல என்ன ஆகும்னு கேட்டா அன்சாரிகள் வந்து சொல்லுவாங்க, அல்லாஹ்வின் தூதரே, உங்களுடைய சொந்தக்காரர் அப்பாஸ் இருக்கிறாரு, நீங்க விரும்பினா நாங்க அவரை ஃப்ரீயா அனுப்பி விட்டுருவோம், எதுவுமே காசு எடுக்காம அவரை நாங்க அனுப்பி விட்டுருவோம், உங்களோட சொந்தக்காரர் தானே அப்படின்னும் போது அந்த இடத்தில் தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நீதி நியாயம் வெளிப்படும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், என்னுடைய சொந்தக்காரனாக இருக்கிற அந்த அப்பாஸை ஒரு ரூபாய் கூட எடுக்காமல், ஒரு ரூபாய் கூட குறைக்க கூடாது, எடுக்காமல் நீங்கள் அனுப்பக்கூடாது. ஏனென்றால் நீதி நியாயம் என்பது அத்தனை பேருக்கும் பொதுவானது. ஏன் சொந்தக்காரன் என்று சொல்லி காசு எடுக்காம ஃப்ரீ அனுப்பிடுவீங்களா? காசு எடுத்து போட்டு தான் அவரையும் அனுப்பணும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அதே போல அலி ரலியல்லாஹுடைய சகோதரர் அக்கீல் எல்லாருக்கும் நாற்பது காசு தான் எடுப்பாங்க, நாற்பது திருகங்கள் நாற்பது ஊக்கியாக்கள் எடுப்பாங்க. இவருக்கு மட்டும் என்ன சொல்லுவாங்க, நீ எண்பது கட்டிட்டு போகும்பாங்க. ஏன்? சொந்தக்காரன் தெரிஞ்ச கொல்ல வந்தியா இல்லையா? நானா இந்த பக்கம் இருக்கிறேன், நானாண்ட யாரு? அலி ரலியல்லாஹு அன்ஹு அண்ணனா இருந்தா ரசூலுல்லாஹ் யாரு? நபிகள் நாயகத்தின் நெருங்கிய உறவினர். இவ்வளவு நெருக்கமாக இருந்து யுத்தத்துக்கு வந்தியா இல்லையா? நீங்க போகும்போது எண்பது ஊக்கியாக்கள் கட்டிவிட்டு செல்ல வேண்டும். ரசூலுல்லாஹ்வுடைய சொந்தக்காரன் இல்லாம தூரத்து சொந்தங்களுக்கு எல்லாம் சாதாரணமா கொஞ்சம் கொஞ்சம் வளமையான ரேட்டு நாற்பது ஊக்கியாக்கள், இவருக்கு மட்டும் எவ்வளவு? எண்பது ஊக்கியாக்கள் கட்டிட்டு தான் போகணும். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அந்த யுத்தத்திலே நபிகள் நாயகத்துடைய மகள் ஜெய்னப் என்று நினைக்கிறேன், ஜெய்னபுடைய மகன் கணவர்களில் ஒருவராக இருந்த ஜெய்னப் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாம் வர்றதுக்கு முன்னாடி திருமணம் மக்காக்காரர் ஒருத்தர் தான் கல்யாணம் கட்டியிருப்பாங்க. நபிகள் நாயகத்துடைய மருமகன் அபுல் ஆஸ் என்று நினைக்கிறேன், அபுல் ஆஸ் கைது செய்யப்பட்டிருப்பார். அபுல் ஆச விடுதலை, ரசூலுல்லாஹ் மருமகன் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இப்ப விடுதலை செய்யலுமா? விடுதலை செய்யலாது. அவரை விடுதலை செய்வதற்காக ஜெய்னப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவர்களுக்கு கொடுத்த ஒரு தங்க மாலையை கொண்டு வந்து, அல்லாஹ்வின் தூதரே, இந்த தங்க மாலையை உங்களுக்கு நஷ்டஈடாக வைத்துக் கொண்டு என்னுடைய கணவரை விடுதலை செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி விடுதலை செய்வாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, நீதி நியாயம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்கல்ல, என்னுடைய மகள் ஃபாத்திமா திருடினாலும் கையை வெட்டுவேன் என்று, கையை வெட்டுவேன் என்று வார்த்தையில சொன்னாங்க. இது நெஜத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நீதி நியாயத்தை பத்ர் யுத்தத்திலே நடைமுறைப்படுத்தி காட்டினார்கள். அல்லாஹ்வுடைய தூதருக்கு நிகராக இந்த உலகத்தில் நீதி நியாயம் செலுத்தக்கூடியவர்கள் யாரும் இருக்க முடியாது. சில சந்தர்ப்பங்கள்ல யுத்தத்தினுடைய பொருட்களை பிரித்துக் கொடுக்கும் போது நியாயமாக நடந்து கொள்ளுங்கள் முகம்மதே என்று சொல்லி சில நபித்தோழர்கள் சொல்லுவார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், நானே நியாயமாக நடக்காவிட்டால் இந்த உலகத்தில் யாரப்பா நியாயமாக நடப்பார்கள்? அந்த அளவுக்கு நியாயம் பேணுவதில், நீதி காட்டுவதில் நபிகள் நாயகத்தை மிஞ்சுவதற்கு யாரும் இல்லை. இந்த யுத்தத்தில் நடந்த சம்பவங்களை முடிந்த அளவு சுருக்கமாக சொல்லியிருக்கிறோம். இதுதான் பத்ரிலே நடந்த நிகழ்வுகள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடரிலே மற்ற மற்ற செய்திகளை தொடர்ச்சியாக பார்ப்போம். இந்த பத்ர் யுத்தம் இஸ்லாமிய வரலாற்றில் ஒரு திருப்பு முனையாக அமைந்த ஒரு யுத்தமாக இருக்கிறது. இந்த யுத்தத்தை இந்த ரமலானிலே நாம் அத்தனை பேரும் நினைவு கூற வேண்டும். அந்த பத்ர் சஹாபாக்களுக்காக அல்லாஹ் தஆலா கொடுத்த மிகப்பெரிய அருள் என்ன தெரியுமா? பத்ர் சஹாபாக்கள் அத்தனை பேரும் அவர்களுடைய வாழ்நாளில் எந்த தவறு செய்தாலும் அல்லாஹ் தஆலா மன்னிப்பேன் என்று சொல்லி அத்தனை பேருக்கும் அனுமதி கொடுத்து விட்டான். எல்லாருக்குமே மக்கா மக்கா வீட்டுல கூட ஒருத்தர் காட்டி கொடுப்பார் எதிரிகளுக்கு, அப்ப கூட ஒரு தண்டனை கொடுக்க மாட்டாங்க. ஏன்? பத்ர் சஹாபாக்கள் என்ன தவறு அல்லாஹ் அட்வான்ஸாவே மன்னிச்சுட்டு போயிட்டான். இதுக்கு பிறகு அவங்க வாழ்ற காலத்துல எவ்வளவு பெரிய தப்பு செஞ்சாலும் அவர்களை தண்டிக்க கூடாது, அல்லாஹ் மன்னிச்சிட்டான். முட்கூட்டி அட்வான்ஸ் மன்னிப்பி அல்லாஹ் தஆலா அவர்களுக்காக வழங்கியிருந்தான். அவ்வளவு சிறப்பு மிக்கவர்கள் இந்த பத்ர்.